ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கிண்ணம் பொரிகடலையை நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதே கிண்ண லெவலுக்கு ஒரு முக்கால் கிண்ணம் தேங்காய் திருகி வச்சுருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த ஊற வச்ச பொரிகடலையை ஜாரில் எடுத்து போட்டுடலாம். தேங்காவும் அதோடு போட்டு கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த லெவல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி மையாக வச்சிட வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம செஞ்சுட்டு இதை அப்படியே உடனே தட்டிக்க முடியும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு அதில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி அப்படியே உடனே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் அப்படி ஒட்டாமல் வரும். ஒரு அஞ்சு செகண்ட் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எந்த அளவு பொரிகடலை எடுத்தோமோ அதே அளவு ஜீனி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடலாம். ஃபுட் கலர் நான் கொஞ்சோண்டு எடுத்து அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுவோம். கீழே பிடிச்சிடாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கீழே ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விடணும். ரொம்ப நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷத்துலேயே அழகாக சூப்பராக இதாயிரும்.
இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் மாற்றிடலாம். இதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும். ஆறிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் சூடு இருக்கையிலே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் உருண்டை பிடிக்க முடியும். ஃபுல்லாக ஆறின பிறகு நம்ம பிடிச்சோம்னா உருண்டை வராது. அதனால் லைட்டாக சூடு இருக்கையிலே இப்படி பிடிச்சி வச்சுக்கணும். இப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி வேறு மாதிரியும் கூட வச்சு கொடுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு.